மனிதா, நீ ஒன்றாயிருந்து உன்னிலிருந்து பிரிந்தவற்றை குணத்தால் பலவாய் காணுகின்றாய். உன்னையே வெவ்வேறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். உலகில் இருக்கும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் எல்லாவற்றையும் காலத்தில் உனக்குள் பின்னோக்கி அனுப்பினான். அதில் நீ என்பதும் நான் என்பதும் ஒன்றுதான் என்பது புரிந்துவிடும். நானே இந்த உலகத்தில் பலவாக பெருகி இருக்கின்றேன். அதில் நானே என்னை அறியாமையில் ஆண் என்றும் பெண் என்றும் ஜாதி மதம் இனம் மொழியாகியவற்றைக் கொண்டு என்னை நானே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று ஏழை பணக்காரனாக விருப்பு வெறுப்பு கொண்டு வாழுகின்றேன். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகின்றான். அதாவது உலகில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற அகரத்தை முதலாக கொண்டது. அந்த அகரமே உயிர்மை எழுத்துக்களாக பல வடிவமும் வார்த்தையுமாக பிறக்கின்றது. இதை புரிந்து கொண்டாலே நான் என்பதும் நீ என்பதும் இந்த உலகத்தில் வெவ்வேறானவர்கள் அல்ல என்பது தெரிந்துவிடும். வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் நீயும் நானும் தனித்தனியாக தெரிந்தாலும் எல்லாம் ஒன்றுதான். எல்லா பஞ்சபூதங்களின் ஒருமித்த உலகம்தான். இதில் அடைப்பட்டு கிடக்கும் உயிர் உடல் மனம் ஆகியவற்றை நான் இல்லை என்று கடந்தால்தான் உண்மையில் நான் யார் என்பது தெரிய வரும்.